ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தோற்றாலும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும். எத்தனை முறை தோல்வி அடைந்தாலும் வாழ்க்கையில் திருப்பி திருப்பி எதையாவது பண்ணி ஜெயிச்சிருவேன் ஜெயிச்சிருவேன்ற ஒரு நம்பிக்கையோடு எதிர்நீச்சல் போட்டுட்ருக்கவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் அப்படி ஒரு கஷ்டத்திலேயே தான் இன்னைய வரைக்கும் நீங்கள் வந்து சரி பண்ணிடுவோம், மாறிடும், நாளைக்கு எனக்கான காலம் இருக்குது, வெற்றி கிடைக்குன்ற ஒரு எண்ணத்திலேயே தான் போயிட்டுருக்கிறீங்க. இது வந்து உங்களுக்கு பலமாக தாங்க இருக்குது, பலவீனமாக கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன நினைப்பீங்க, எனக்கு பிரச்சனையாக இருக்குது, கவலையாக இருக்குது, கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இதை நீங்கள் பலகீனமாக எடுத்துக்கிறீங்க. நிச்சயமாக கிடையாதுங்க. கடவுளோட அனுகிரகம் இருக்கிறதுனால தான் இவ்வளவு பிரச்சனையிலையும் திருப்பி திருப்பி எந்திரிக்கிறீங்க பார்த்தீங்களா, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க பார்த்தீங்களா. இது எல்லாம் கடவுளோட அனுகிரகம் தாங்க. உங்களுக்கு ஆண்டவன் எப்பயுமே பக்கபலமாக இருக்கிறதுனால எந்த வித கவலையும் இல்லைங்க. பிரச்சனை இருக்கிற வரைக்கும் தாங்க உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேயே மூழ்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. தெய்வம் கணக்கு போட்டு வச்சிருக்குங்க. மீனராசிக்கு இப்படியெல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னுட்டு கடவுளோட கணக்கு போட்டு ஒன்று வச்சுருக்காங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், அது நமக்கு தெரியாததுனால நாம் ஒரு வேற ஒரு கணக்கை போட்டு நிறைய தப்புல போய் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரச்சனைகளை நம்மளால் சரி பண்ண முடியாமல் போயிடுது. கடவுளோட வாக்குப்படி பார்த்தீங்கன்னா, அவரோட கணக்குப்படி பார்த்தீங்கன்னா, நம்ம அதனோட செயல்பாட்டிலேயே போனோம்னா இந்த நேரத்துக்கு நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கலாம். ஆனால் நமக்கு தெரியாமல் அறியாமையில் நம்ம சின்ன சின்ன தப்பாக நினச்சி பண்ணது இன்றைக்கி பூதாகரமாக வெடித்து வருஷ கணக்காக நம்ம வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கோம். பொருளாதார இழப்பீடு, அவமானங்கள். நம்ம வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறத யாருக்காகனா நம்மளை அவமானப்படுத்தணும், முன்னாடி ஜெயிச்சிருவோன்ற ஒரு எண்ணத்தில் தாங்க இன்னைய வரைக்கும் நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க. காரணம், மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல குணம் உண்டுங்க. யாராவது கஷ்டப்பட்டால் உடனடியாக நம்ம அதுக்கு அவங்களுக்கு ஏதாவது செய்து அவங்க கஷ்டத்தை போக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடியவர்கள். அதனாலேயே தாங்க நீங்கள் நிறைய கஷ்டத்தில் மாட்டிக்கிறீங்க. இன்றைய காலம் வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைன்னு பார்த்தா உங்களால் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களால தான் நீங்கள் அவ்வளவு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, அவ்வளோ அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. உங்ககிட்ட நல்லா நேராக பார்க்கக்குள்ள சந்தோஷமாக பேசுவாங்க, சிரித்து பேசுவாங்க, உங்களுக்கு வந்து ஆறுதலாக இருக்க மாதிரி இருப்பாங்க. அடுத்த நிமிஷம் உங்கள் பின்னாடி போயிட்டு உங்களை தேவையில்லாமல் நிறைய உங்களை பற்றி தப்பாக சொல்லி நீங்கள் எதையோ செய்ய போய் ஏதோ நடந்திருக்கும். ஆனால் உங்களை அவங்க வந்து தப்பான பாதையில் நீங்கள் போய் தான் எல்லாத்தையும் இழந்துட்டீங்க, எல்லாத்தையும் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அவமானப்படுத்துவாங்க. இதை கேட்குறவங்களும் உண்மைன்னு நினச்சிட்டு உங்ககிட்டே வந்து கேட்பாங்க, நீ அப்படி தான் பண்ணிட்டீங்களாமே, நீங்கள் அப்படி ஆயிடுச்சே, இப்படி ஆயிடுச்சே, உங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு இன்னும் உங்களுக்கு கோபத்தையும் உங்கள் மன வருத்தத்தையும் ஏற்படுறதுக்கு தாங்க ஆட்கள் இருக்கிறாங்க. உங்கள் சுற்றி இருக்கிறவங்களும் உறவினர்களும் சரிங்க, யாரும் உங்களுக்கு பக்கபலம் கிடையாது. நான் கீழே விழுந்துட்டேன் தூக்கி விட ஆள் இருக்குது, நிச்சயமாக உங்களை தூக்கி விட மாட்டாங்க.
ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலம் அப்படி தான் இருக்குது. இதுக்கு மேலே நீங்கள் வந்து முன்னாடி இருந்த காலமும் அப்படி தான் இருக்குங்க. உங்களை அவங்க வந்து கீழே விழணும் தான் நினச்சிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாளாக, அதே மாதிரி நடந்துடுச்சு. இப்போ அவங்க சந்தோஷம் தான் படுவாங்க. எப்படியாவது நீங்கள் எந்திரிச்சு வரணும்னு கையை ஊனி எந்திரிச்சு வந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லை இல்லை இந்த இது வந்து விழுந்தே தான் கிடக்கணும், இவங்க இப்படியே தான் இருக்கணுன்ற எண்ணத்திலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்திட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களை அவமானப்படுத்துறது, உங்களை எரிச்சல் கிளப்புறது, இல்லை உங்களை பற்றி தவறான செய்தி வந்ததை அவங்களே வந்து சொல்லுவாங்க. செய்தி அப்படியெல்லாம் எதுவும் கூட இருக்காது. ஆனால் அவங்க இதெல்லாம் நான் கேள்விப்பட்டனே அப்படின்னு உங்களை வந்து இன்னும் வந்து பலகீனமாக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்களே கோசரம் உங்களை மேலே எழும்புறதுக்கு அவங்க விட மாட்டாங்க. கெட்ட நேரத்திலேயே நீங்கள் இவ்வளோ தூரம் மெதுவாக வந்துட்டீங்க. ரொம்ப கெட்ட காலத்தில் அனுபவித்த கஷ்டங்களையே மெதுவாகவும் அமைதியாகவும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு சரியாயிடுன்ற ஒரு தன்னம்பிக்கையிலேயே நீங்கள் இவ்வளோ நாள் இருந்துட்டீங்க இல்லையா? இதே நம்பிக்கையில் வாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கும் பொழுது, அது நல்ல காலம் வந்துருச்சுன்னும் பொழுது நீங்கள் ஏங்க கவலை பண்ணணும்? இந்த பொறுமையும் இந்த நிதானமும் இந்த மெதுவாக அமைதியாக இருக்கிறது மட்டும் இருந்தாலே போதுங்க. வாழ்க்கையில் இன்னும் கொஞ்சம் தூரம் தானே, நிச்சயமாக நல்லது நடந்துருங்க. எத்தனையோ சந்திச்சிருப்பீங்க, எத்தனையோ கோபத்தையும் அவமானத்தையும் எத்தனையோ பேரோட வார்த்தைகளும் உங்கள் பேரில் எவ்வளோ பேசியிருப்பாங்க. எல்லாத்துக்குமே அமைதியாக இருந்த நீங்கள் இப்பயும் அப்படியே இருக்கிறதா நல்லது. இனி வந்து அவங்களா உங்களை விட்டு விலகி போகிறதுக்கான காலம் வந்துருச்சுங்க. நல்ல காலம் வரும்பொழுது நிச்சயமாக உங்ககிட்ட அவங்க நிற்க மாட்டாங்க. அப்படியே பேசினாலும் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்காத பொழுது அவங்களோட பேச்சுக்கு அங்கே வேல்யூ கிடையாது. இவ்வளோ நாள் அவங்க பேசுகிறதெல்லாம் காது கொடுத்து கேட்டுக்கிட்டு நீங்கள் அதில் துக்கப்பட்டுக்கிட்டு ரொம்ப மனசை போட்டு கஷ்டப்படுத்தி மன வருத்தத்தில் ரொம்ப வந்து என்னவோ பண்ணிகிட்டு இருந்தீங்க இல்லையா? உங்களுக்கே தெரியாமல் என்னென்னோ பண்ணி வச்சுருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. உங்கள் மனசு நல்லா தெளிவடைஞ்சிருக்கும். உங்கள் மூளை நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். யாரெல்லாம் நமக்கு பிரச்சனை, யாரால நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோன்னு உங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துடும். அப்போ நீங்கள் சரியான பாதையை ஏற்படுத்திக்கலாம். அதே போல் கால நேர கிரகங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் தோழியாக இருந்து என்னால் முடிந்த சிறிய உதவியை உங்களுக்கு நான் செய்கிறேங்க. இனி வரக்கூடிய காலங்களில் எந்தவித கஷ்டமும் இல்லாமல் தப்பிச்சுக்கலாம், எப்படியாவது தப்பிச்சுக்குவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? இந்த தப்பிச்சுக்கிறதுக்கான சின்ன வழிதான், ஒரு எளிய பரிகாரம் உங்களுக்கு சொல்கிறேன். அதன்படி நீங்கள் செயல்படும் பொழுது நிச்சயமாக கால நேரத்துக்கு அப்புறம் உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டு நல்ல வழி ஏற்படுங்க. மீனராசிக்காரர்கள் மனசால கூட யாருக்கும் ஒரு கெட்டது நினைக்க மாட்டீங்க. யாராவது ஒருத்தவங்களுக்கு ஏதாவது இவங்க எனக்கே துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட அவங்க கெட்டு போகணும்னு நீங்கள் நினைக்கவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு நல்ல குணம் கொண்டவங்க, நல்ல மனசு, நல்ல இலகிய மனசு, பாவப்படுறவங்க நீங்கள். ஆனால் இதை தான் உங்களுக்கு அவங்க பலகீனமான்னு நினச்சிக்கிட்டு இவ்வளோ நாள் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தாங்க இல்லைங்களா? இப்போ நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், எதுக்கு நீங்கள் பாவப்படணும் அப்படின்ட்டு.
அவங்களுக்கு என்ன நடக்கணுமோ அது ஆண்டவன் கொடுத்தது, அதை நடத்திட்டு இருக்கான். அதில் நீங்கள் போய் ஏதோ நல்லது பண்ணுற நீங்கள் போகும்போது தான் அது கடவுளோட கோபத்துக்கே நீங்கள் ஆளாயிடுறீங்க. அவங்களுக்கு ஏங்க நீங்கள் நல்லது பண்ணணும்? வேண்டாம். கடவுள் அவங்களுக்கு என்ன செய்யணும்னு நினச்சிருக்காங்களோ அதை செய்யும் பொழுது நீங்கள் இடைய நின்று தான் வேடிக்கை பார்க்கணும். நான் அவங்களுக்கு நல்லது பண்ணுறேன் அப்படின்னு உள்ளே போகும்போது அந்த பிரச்சனை உங்கள் தலையிலையும் வர ஆரம்பிச்சிருது. இதோட விளைவு தானே இவ்வளோ நாள் நீங்கள் அனுபவிச்சது. கொஞ்சம் நஞ்சமாக அனுபவிச்சிருக்கிறீங்க. இதை நான் வேற தனியாக சொல்ல வேண்டியதில்லை இல்லையா? அவ்வளோ கஷ்டம். ஏன்னா மற்றவங்களால தான் நீங்கள் மாட்டிக்கிட்டு முழிச்சிட்ருக்கீங்க இப்போ வரைக்கும். தனியாக நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணியோ இல்லை நீங்கள் ஏதாவது தேவையில்லாத செய்தோ ஒன்றும் கிடையாது. மற்றவங்களோட பிரச்சனைக்குள்ளே உள்ளே போயிட்டு அவங்களுக்கு ஏதோ சரி பண்ணுறேன்னு போயிட்டு தான் இன்ன வரைக்கும் மாட்டிகிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. இனிமேல் உஷாராக இருங்க. கடவுள் உங்கள் பக்கம்தான் இருக்கிறாரு. இன்னைய வரைக்கும் உங்களுக்காகத்தான் அவர் இருக்கிறாரு. வரக்கூடிய காலங்களில் வந்து கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் உங்களுக்கு உச்சத்தில் இருக்குங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல வந்து உங்களுக்கு வருது. இப்படி வரும்பொழுது பொருளாதாரம் வந்து நல்லா இருக்குதுங்க. பொருளாதார வளர்ச்சி ஏற்படுங்க. நீங்கள் எந்த தொழில் இது வரைக்கும் செய்துட்டு இருந்தாலும் அதுலேயும் வளர்ச்சி இருக்குது. புது முயற்சி ஏதாவது பண்ணுறனாலும் கொஞ்சம் நிதானிச்சு மட்டும் பண்ணுங்க. அது சரியானதா உங்களுக்கு சரி வருமா அப்படின்னு மட்டும் பாருங்கள். நிச்சயமாக பொருளாதார வரவுல நல்லபடியாக இருக்குது. தொழில் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். நிதானிச்சு மட்டும் பண்ணுங்க. ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி யோசிங்க. இல்லைன்னா கொஞ்ச காலம் அமைதியாக இருங்க. அதுக்கப்புறம் ஒரு மாற்றம் ஏற்படும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்துலேயும் நீங்கள் போயிட்டு செய்யலாம். சுக்கிர திசை சரியாக இருந்தாலுமே மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு ஏற்படுங்க. முகப்பொலிவு ஏற்படும். அதே போல் முகத்தில் ஒரு சந்தோஷம் வரும். இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு மாற்றம் தெரியும் பொழுதே உங்கள் மனசு கொஞ்சம் சந்தோஷப்படும். ஒரு முகம் தெளிவாக இருக்கும். வாழ்க்கையில் இனிமே வந்து ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுதுன்ற ஒரு நம்பிக்கையும் வரும். இது உங்களுக்கு பலமாக தாங்க இருக்குது. இந்த பலத்தை வச்சுட்டே நீங்கள் நடப்பாதை பயணம் பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக வெற்றிக்கான பாதை உங்கள் பக்கத்திலேயே இருக்குது. அதே போல் குரு உங்களுக்கு ஆட்சிங்க. குருவும் நல்லா இருக்குதுங்க. குரு நல்லா இருந்தாலே போதும், உங்களுக்கு சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா உங்களோட ராசிநாதனே குரு தானே. குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வை பார்த்தாலே எல்லாமே வெற்றி தானுங்க, ஜெயம் தானுங்க. கடந்து வந்த பாதைகள் வேணால் கஷ்டமான பாதையாக இருக்கலாம். எடுத்த உடனே பூ பாதையை போட்டாலுமே உங்களுக்கு அந்த வந்த பாதையிலேருந்து நீங்கள் அந்த பூ பாதைக்கு மாறும்பொழுது சிறிய வழிகளோட தான் நீங்கள் மாறுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நிதானமாக இருந்துட்டால் மட்டும் போதும். குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கிறாரு. தொழில் வளர்ச்சி ஏற்படும், குடும்ப ஒற்றுமை ஏற்படும். இவ்வளவு நாள் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்குதுங்க. குடும்பத்திலேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்துச்சு இல்லையா, பிரிஞ்சிருவோன்ற இடத்துக்கு கூட வந்திருப்பீங்க. இனி அப்படியெல்லாம் இல்லைங்க. சிறிய மாற்றம் ஏற்படும். உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை ஏற்படும். நல்லபடியாக இருப்பீங்க. வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரவு அதிகரிக்கும். பொருளாதார வளர்ச்சி இருந்தாலே போதும், நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சரி பண்ணிடலாம். அதே போல் உற்றார் உறவினர்களோட பிரச்சனைகள் உங்கள் தலைக்கு இவ்வளோ நாளாக தலைவலியாக இருந்தது கூட கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குங்க.
எதிரிகள் தொல்லை குறைய ஆரம்பிக்கும். எதிர்த்தவங்க கூட இப்போ கொஞ்சம் அமைதியாக ஆயிடுவாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் உங்களை எப்படி வாழ வைக்க விட்டுருவோனா நான் அப்படின்னு உங்களை வந்து கங்கணம் கட்டிக்கிட்டு திரிஞ்சவங்களாம் இருக்காங்க. போட்டி போட்டுக்கிட்டு பொறாமப்பட்டுக்கிட்டு உங்களை ஒரு வழி பண்ணாமல் விடக்கூடாது. உங்களுக்கு எந்த கெட்டது நடந்தாலும் அவங்களுக்கு சந்தோஷம். நீங்கள் சின்னதாக கீழே விழுந்துட்டா கூட அவங்களுக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இனி அப்படியெல்லாம் கிடையாது. இனி உங்களுக்கு கெட்ட காலம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள் நல்ல காலமாக இருக்குது, சிறப்பான காலமாக இருக்குது. எந்திரிச்சு நிமிர்ந்து நின்றுடுவீங்க, தலை நிமிர்ந்து நின்றுடுவீங்க, தைரியமாக இருப்பீங்க. எதிர்த்து வரவங்கள நிச்சயமாக போராடி ஜெயிக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். அமைதியாக இருப்பீங்க. எந்த விதத்துலேயும் உங்களை பார்த்தா நீங்கள் சண்டை போடுற மாதிரியும் இருக்காது, எதிர்த்து பேசுகிற மாதிரியும் இருக்காது. ஆனால் அத்தனையும் செய்யக்கூடிய தைரியம் உள்ளவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். பிரச்சனைன்னு வந்துட்டா அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட சுயரூபத்தை காமிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே அவங்க போயிடுவாங்க. இனி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு வர வேண்டிய பண வரவு கூட எங்கேயாவது கொடுத்துட்டு இவ்வளோ நாள் வராமல் இருந்தது கூட நிச்சயமாக இப்போ வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி போயிட்டு விரதம் இருந்தால் போதுங்க. வெள்ளிக்கிழமையில உங்களால் முடிஞ்சால் விரதம் இருக்கலாம், இல்லை கோவிலுக்கு போயிட்டு வாங்க. மகாலட்சுமி கோவிலுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, சிறப்புங்க. அதே போல் கோவில் குளத்துல இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவு அளிச்சுட்டு வாங்க, இன்னும் விசேஷம். பிரச்சனையே தீந்துருச்சுன்னு நினச்சிக்கலாம். ஏன்னா கோவில் குளத்துல இருக்கிற மீன்களுக்கு பொரியோ அங்கே விற்கக்கூடிய ஏதாவது உணவு வாங்கி நீங்கள் மீன்களுக்கு கொடுத்துட்டு வந்தாலே போதுங்க, உங்கள் பிரச்சனை கூடிய விரைவில் சரியாக போகுதுன்னு அர்த்தம். தினம் தினம் உங்கள் பிரச்சனை சரியாகிட்டு இருக்க போகுதுன்னு அர்த்தம். நீங்கள் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுங்க. உங்களுக்கு ராசிநாதனே உங்களுக்கு பலமாக இருக்கும் பொழுது எந்தவித கவலையும் கிடையாதுங்க. மீனராசிக்கு இனிமேல் வரக்கூடிய காலங்கள் சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.